பெரிய லெவலில் இந்த விஷயத்தை எல்லா மீடியாவும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த சம்பவம் ஏன் நடந்திருக்கு? நமக்கு அவ்வளோதான், விமர்சனம்லாம் வைக்கல. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பணிமனையை ஓப்பன் பண்ணுறாங்க. 4 நாள் கழித்து அந்த பணிமனையை க்ளோஸ் பண்ணுறாங்க. சரிப்பா, யாரும் வரல, யாரும் வராமல் விட்டுருப்பாங்க, மறுபடியும் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான் அந்த விஷயத்தை ஓப்பனே பண்ணுறாங்க. தஞ்சாவூருக்கு போய் மெனக்கட்டு அந்த வேலையை பார்க்குறாங்க. வேட்புமனு தாக்கல் ஆயிடுச்சு, வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ஆனால் அந்த பணிமனையை மட்டும் ஏன் க்ளோஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. இது குறித்து ஒரு ரிப்போர்ட்டை தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். நம்மளால் முடிஞ்ச சில தகவல்களை இந்த வீடியோவில் கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த தஞ்சாவூர் தொகுதியானது இந்த அரசியல் களத்தில் மிக முக்கியமான கவனம் ஈர்த்ததுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த தொகுதியில் பெரிய லெவலில் கிட்டத்தட்ட 6 தடவை வெற்றி பெற்ற பழனி மாணிக்கம் அப்படிங்கிற ஒருத்தரை திமுக ஒதுக்கிட்டு ஒரு பேர் தெரியாத ஒரு ஒன்றிய செயலாளரை கட்சியில் பெரிய லெவலில் வளர்த்து கொண்டு வரதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. பழனி மாணிக்கம் அப்படிங்கிறவர் 9 தடவை போட்டிட்டு இருக்காரு, 6 தடவை வந்து ஜெயிச்சிருக்காப்புல. 6னா 5 30 வருஷம் தஞ்சாவூரை கட்டி ஆந்திருக்காப்புல. இந்த மனுஷனை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய முரசொலி அப்படிங்கிற ஒருத்தரை கூட்டு வராரு. இந்த முரசொலியோட அப்பா பார்த்தீங்கன்னா 1970 காலகட்டத்தில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்காரு. 2006லேருந்து முடிஞ்ச அளவு கட்சி பணி பார்த்துட்டு இருக்காரு. சட்டப்படிப்பு முடிச்சுட்டு கட்சியில் பயணிக்க ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்லப்படுது. 2006லேருந்து பல்வேறு பொறுப்புகளில் இருந்தாங்க. 2022 நடந்த கட்சி எலெக்ஷனில் ஒன்றிய செயலாளர் போஸ்ட்டுக்கு வராரு. இவர் தஞ்சாவூர் வடக்கு ஒன்றிய செயலாளராக இப்போ வரைக்கும் இருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களாக இருக்கட்டும், அந்த தொகுதியோட மேயராக இருக்கட்டும், பழனி மாணிக்கம் அவர்களாக இருக்கட்டும், எல்லாரோட சப்போர்ட்டோட திமுகவோட வேட்பாளராக இவர் அறிவிக்கப்படுறாரு. யாருமே எதிர்பார்க்கல. அப்புறம் தான் எல்லாம் தேடுறாங்க, யாருப்பா முரசொலி, என்ன விஷயம், என்ன எது, என்ன ஜாதி, எல்லாத்தையும் அதுக்கப்புறம் தான் தேடுறாங்க. இவரோட பயோடேட்டா அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் இந்த மாதிரி விஷயம்லாம் பிஜேபி தான் பண்ணும். ஆனால் ஒரு ஒன்றிய செயலாளருக்கு மிக முக்கியமான ஒரு பதவியை திமுக கொடுத்ததுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் எல்லாரும் இப்போ வரைக்கும் தேடிட்டு தான் இருக்காங்க. பழனி மாணிக்கம் அவர்கள் அதிருப்தியில் இருப்பார், இவர் பிரச்சாரத்துக்கு வரமாட்டார்னா முன்னின்று பழனி மாணிக்கம் அவர்கள் தான் இவரோட பிரச்சார வேலைகள் அத்தனையுமே பார்த்துட்டு இருக்காரு. ஒரு அதிருப்தி இல்லாமல் அந்த தொகுதியில் திமுக களமாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த தொகுதி இப்போ வரைக்கும் திமுகவுக்கு சாதகமான சூழல் தான் இருக்குன்னு சொல்றாங்க. பட் இந்த விஷயம் தான் ஏன் இங்கே தவறாக போகுது, இந்த விஷயம் தான் ஏன் புரிதலற்று போகுது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதாவதுங்க 2500 சதுர அடியில் ஒரு பணிமனை ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. எங்கே ஓப்பன் பண்ணுறாங்க? கலைஞர் அறிவாலயம் இருக்குது பார்த்தீங்களா தஞ்சாவூரில், அதற்கு ஆப்போசிட்ல இந்த பணிமனையை ஓப்பன் பண்ணுறாங்க. 4 நாள் இந்த பணிமனையில் ஜே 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 ஜேன்னு கூட்டம். ஏன்னா எல்லா கூட்டணி தலைவர்களும் வர்றாங்க, வந்து போகிறாங்க, எல்லாமே நல்லா போயிட்டு இருந்துச்சு இந்த பணிமனை. பட் உடனடியாக 4 நாள் கழிச்சு இந்த பணிமனையில் இருக்கக்கூடிய சேரு கீரு, அந்த கூரை கீரை எல்லாத்தையும் கலட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா அது போட்டு 4 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே ஏன் கலட்டுறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி முடிஞ்சளவு தகவல்களை தேடி பார்க்கும்போது 2-3 காரணங்கள் சொல்கிறாங்க. முதல் காரணம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு 75,000 ஆகுதுங்க இந்த பணிமனையில்.
75,000 ஆகிறதுனால வேட்பாளர் வந்து பெரிய லெவலில் செலவு பண்ணாதவர். ஏன்னா இவர் ஒரு ஒன்றிய செயலாளராக இருக்கார், கடன் வாங்கி தான் எலெக்ஷனில் நிற்கிறாரு. ஸோ இவர் இந்த பணிமனையை ஓப்பன் பண்ணி டெய்லி 75,000 செலவு பண்ணார்னா இது முழுக்க முழுக்க வேட்பாளரோட வேட்புமனு கணக்கில் வந்துடும். அப்புறம் அதிகமாக தொகை செலவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கும். இந்த பணிமனை வந்து பெரிய லெவலில் மக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தலைனாட்டியும் கட்சிக்காரங்க மத்தியில் பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்துது. வர்றவங்களுக்கு டீ, ஸ்நாக்ஸு, சாப்பாடு, டிஃபன் சொல்லி ஒரு நாளைக்கு 75,000 ஆகி போகுது. ஸோ 75,000 நாங்கள் எதிர்பார்க்காத தொகை. இந்த ஒரு பணிமனைக்கு மட்டும் இவ்வளோ பெரிய தொகை வரும்போது வேட்பாளர் கணக்குக்கு போயிடும். அந்த காரணத்துக்காண்டி தான் அந்த பணிமனையை தூக்குறோம். அவர் வந்து செலவு செய்யக்கூடாதுன்னு கிடையாது, அவருக்கு வந்து செலவு செய்கிறதுக்கு கட்சியில் சில பேர் இருக்காங்க. ஆனால் வேட்பாளரோட கணக்கில் போயிடுச்சுன்னா அப்புறம் அந்த வரம்பை மீறி செலவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டில் மாட்டிப்பார். எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதியில் நாங்களே இந்த தவறை பண்ணி நாங்களே இந்த முட்டாள்தனமான விஷயத்தை செஞ்சு நாங்களே மாட்டிக்க கூடாது. என்னதான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஓப்பன் பண்ணாலும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டாச்சு, கேட்டுட்டு அவர் கூட விஷயம் எல்லாத்தையும் சொன்ன பிறகு எடுத்துக்க சொல்லிட்டாரு, அதனால எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ரெண்டாவது, ஒரு கலைஞர் அறிவாலயம் அந்த பகுதியில் இருக்குது, அதற்கு ஆப்போசிட்லேயே ஒரு பணிமனையை போட்டு தேவையில்லாமல் 75,000 செலவு பண்ண வேணாம். என்ன இருந்தாலும், என்ன டிஸ்கஸ் தேவைப்பட்டாலும், என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கலைஞர் அறிவாலயத்தை மையமாக வச்சு நம்ம தேர்தல் வேலைகளை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கப்பட்டதாக ரெண்டாவது விஷயத்த சொல்கிறாங்க. மூணாவது, இது கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, இருந்தாலும் சொல்கிறாங்க, வாஸ்து சரியில்லை, நேரம் சரியில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. வாஸ்து நேரம் சரியில்லாதனால அந்த பணிமனையை எடுத்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. ஸோ அந்த மூணு மிக முக்கியமான காரணங்களில் பெரிய லெவலில் வந்து ஒரு பணிமனையை போட்டு ஒரு பணிமனையை எடுக்கிறது அப்படிங்கிற அரசியல் நிகழ்வு பெரிய லெவலில் நடக்காது. அதே நேரத்தில் வருமானம் இல்லாத கட்சி, செலவுக்கு பணம் இல்லாத கட்சி, வேட்பாளருக்கு ரொம்ப பஞ்சப்பாட்டு பாடுற கட்சி, அப்படிப்பட்ட கட்சினா கூட இந்த நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு ஆளுங்கட்சியாக இருக்குது, ஒரு சிட்டிங் எம்பியே துணை நின்று வேலைகளை பார்த்து கொடுக்குறாரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களோட சப்போர்ட் இருக்குது. முழுக்க முழுக்க தலைமையோட கவனத்தில் இவர் இருக்கார், தலைமைக்கு ரொம்ப பரிச்சயமான முகமாக இருக்கார். இப்படிப்பட்ட ஒருத்தர் பணிமனையை போட்டுட்டு பணிமனையை எடுத்த காரணம் ஏன் அப்படிங்கிறதான் இங்கே மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது இதை பற்றி? எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்து மூலியமாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.